பேராசை பிடித்த பெண்ணை திருமணம் செய்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட பெண்ணால் திருமண பந்தத்தை அலங்கரிக்க முடியாது. ஐந்தாவது, நாவடக்கம் இல்லாத பெண். நாவடக்கம் இல்லாத பெண்ணை திருமணம் செய்துவிட்டால் கணவன் அவன் வாழ்வு கசந்துவிடும். காரணம், அப்படிப்பட்ட பெண்ணால் திருமண பந்தத்தை அலங்கரிக்கவோ கணவனின் கடமையை நிறைவேற்றவோ முடியாது என்பதாக இந்த ஐந்து வகையான பெண்கள் குறித்து சொல்கிறார். இவர்களினுடைய இந்த குணாதிசயங்கள் திருமணத்திற்கு முன்பே தெரிந்துவிட்டால் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்து விடாதீர்கள். ஆனால் அப்படி ஒரு வேளை திருமணத்திற்கு பிறகு இந்த குணாதிசயம் இருப்பதாக கண்டுவிட்டால் அந்த பெண்ணே பார்த்து திருந்தினால்தான் உண்டு. திருத்தார் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள், உடைந்து போய்விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். எதையும் திருத்த முடியாது. அழகான உபதேசங்களால் அறிவுரைகளால் கொஞ்சம் மாற்ற நினைக்கலாம், முயற்சிக்கலாம். ஆனால் முடியவில்லை என்று சொன்னால் விட்டுவிட வேண்டும். அவர்களாகவே திருந்தி உங்களுக்கு அல்லாஹ் அருள்பாலித்திருந்தால் நடக்கலாம். அடுத்து சிறந்த பெண் யார்? மோசமான பெண்களினுடைய குணாதிசயங்கள் குறித்து அறிஞர்கள் சொன்னார்கள். சிறந்த பெண்கள் அவர்களுக்கென்று சில குணாதிசயங்கள், அவர்களுடைய பண்புகள் என்ன, அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா நதர இலைஹா அஸர்ரதுஹு வ இதா அமரஹா அத்தாஅத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிறந்த பெண் யார் தெரியுமா? கணவன் எப்போதெல்லாம் மனைவியை பார்ப்பானோ அப்போதெல்லாம் கணவன் கணவனை மகிழ்ச்சியூட்டுவார். எப்போதெல்லாம் தன்னை கணவன் பார்ப்பானோ அப்போதெல்லாம் கணவனை மகிழ்ச்சியூட்டக்கூடிய பெண் சிறந்த பெண். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கணவன் ஆணையிட்டால் கட்டளையிட்டால் உடனே வழிபட்டு விடுவார். இது சிறந்த மனைவியினுடைய அடையாளம். மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கணவன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டால் அவனுடைய பொருளையும் கற்பையும் பாதுகாத்துக் கொள்வாள். சிறந்த மனைவியினுடைய மூன்று அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கணவன் அவளை பார்க்கிற போதெல்லாம் அவனை பரவசமூட்டுவாள். அவனுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அதற்கு வழிபடுவாள். கணவன் வீட்டில் இருந்து வெளியேறிவிட்டால் அவனுடைய வீட்டையும் கற்பையும் பாதுகாத்துக் கொள்வாள். இவள் தான் சிறந்த பெண் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு சகாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து கேட்டாங்க, ஒரு பெண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறாள் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கணவனுக்கு என்பதாக. ஒரு ஆண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறான் என்பதாகவும் கேட்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாய்க்கு என்பதாக. ஒரு ஆணை பொறுத்தவரை தாய்க்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறான், ஒரு பெண்ணை பொறுத்தவரை தன்னுடைய கணவனுக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு உதவி கேட்டு ஒரு பெண்மணி வந்தாங்க. உதவியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க. அந்த பெண்ணை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, உன்னுடைய கணவனிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதாக கேட்டாங்க. அந்த பெண்மணி சொன்னாங்க, என்னால் முடிந்த அளவிற்கு எந்த குறையும் செய்வதில்லை, முடியாத சில விஷயங்களை தவிர என்பதாக சொன்னார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், ஃபன்துரி ஐன அன்த மின் ஃபஇன்னமா ஹுவ ஜன்னத்துக் வ நாருக் என்பதாக சொன்னார். உன்னுடைய கணவனிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை கவனத்தோடு பார். ஏனென்றால் நிச்சயமாக உன்னுடைய கணவன் தான் உன்னுடைய சுவர்க்கமாகவும் உன்னுடைய நரகமாகவும் இருக்கிறார் என்பதாக சொன்னார். கணவனுடைய பொருத்தம் பெற்றுவிட்டால் சுவர்க்கம், கணவனுடைய அதிர் கணவனுடைய அதிருப்திக்கு ஆளானால் நரகம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கணவனுக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்து அவனுடைய அன்பை பெற்றுவிட்டால் உனக்கு சுவர்க்கம் தான். மாறாக கணவனுடைய அதிருப்திக்கு ஆளாகிவிட்டால் நரகம்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இதே வார்த்தையை பெற்றோர்களின் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். உங்களுடைய பெற்றோர்கள் தான் உங்களுடைய சுவர்க்கம், உங்களுடைய பெற்றோர்கள் தான் உங்களுடைய நரகம். உங்களுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுடைய துஆவை பெற்றுவிட்டால் உங்களுக்கு சுவர்க்கம். உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் மனதை உடைத்து நோவினை செய்து விட்டால் உங்களுக்கு நரகம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஆணை பொறுத்தவரை பெற்றோருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறார், ஒரு பெண்ணை பொறுத்தவரை தன்னுடைய கணவனுக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஹஸரத் அஸ்மா பின்த் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹஸரத் அஸ்மா பின்த் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி வர்றாங்க. சகாபாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம். வந்த உடனே சொன்னாங்க, நான் ஒரு விஷயம் குறித்து பேசுறதுக்கு வந்திருக்கிறேன், அது எனக்கானது மட்டுமல்ல பெண்களுக்கானது. என்னை பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் சேர்ந்து பேசி என்னை அனுப்பியிருக்கிறார். சில விஷயம், ஒரு விஷயம் குறித்து கேட்பதற்காக வேண்டி பெண்களின் சார்பில் நான் வந்திருக்கிறேன், எனக்காக மட்டும் நான் வரவில்லை. நான் எது குறித்து கேட்கிறேனோ அது குறித்து உலகத்தினுடைய பெண்கள் யார் கேள்விப்பட்டாலும் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகிறார், நபி அவர்களே, நீங்கள் ஆண்களுக்கும் நபியாக இருக்கிறீர்கள், பெண்களுக்கும் நபியாக இருக்கிறீர்கள். ஆண்களை பொறுத்தவரை அவர்கள் சும்மா தொழுவதற்காக வேண்டி செல்கிறார்கள், பெண்களுக்கு அது கடமை இல்லை.
ஜமாத்தோடு தொழுவதற்கு செல்கிறார்கள், பெண்களுக்கு அது கடமை இல்லை. ஜனாசா தொழுவதற்கு செல்கிறார்கள், பெண்களுக்கு அது கடமை இல்லை. ஜிஹாதுக்கு செல்கிறார்கள், பெண்களுக்கு அது கடமை இல்லை. வாழ்வாதாரத்தை தேடுவதற்காக வேண்டி உழைக்க செல்கிறார்கள், பெண்களுக்கு அது கடமை இல்லை. பெண்களாகிய நாங்கள் வீட்டிற்குள் இருக்கிறோம், கணவனின் பொருட்களை பாதுகாக்கிறோம், பிள்ளைகளை பெற்று அவர்களை வளர்க்கிறோம். அவர்களுக்கு இவ்வளவு நன்மைக்கான காரியம் இருக்க எங்களுக்கு எதுவும் இல்லையே, நாங்கள் நன்மையை பெறுவதற்கு என்ன வழி இருக்கிறது என்பதாக கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சகாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இப்படி ஒரு பெண் கேள்வி கேட்பதை நீங்கள் இவ்வளவு அழகான கேள்வியை கேட்ட ஒரு பெண்ணை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா என்பதாக கேட்டான். பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த பெண்மணி கேள்வி கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கேள்வியை கேட்ட உடனே சகாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இவ்வளவு அழகான கேள்வி கேட்டுக்கும் ஒரு இவ்வளவு அழகான கேள்வி கேட்கும் ஒரு பெண்ணை நீங்கள் கண்டதுண்டா என்பதாக கேட்டார். சகாபாக்கள் சொன்னார்கள், இப்படியெல்லாம் ஒரு பெண் கேள்வி கேட்பார் என்று நாங்கள் நினைத்து கூட பார்த்ததில்லை என்பதாக சொன்னார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அஸ்மா பின் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஒரு கணவனிடம் அழகிய முறையில் நடந்து கொண்டு கணவனின் திருப்தியை தேடி தேடி நிறைவேற்றி கணவனினுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு கணவனின் கணவனின் பொருத்தத்தை பெற்றுவிட்டால் ஒரு ஆண் வெளியே சென்று என்னென்ன நன்மைகளை எல்லாம் பெறுகிறானோ அந்த நன்மையை ஒரு பெண்ணால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கணவனிடம் அழகிய முறையில் நடந்து கணவனின் விருப்பங்களை தேடி தேடி நிறைவேற்றி கணவனின் ஆணைக்கு கட்டுப்பட்டு கணவனின் பொருத்தத்தை பெற்றுவிட்டால் ஒரு ஆண் வெளியே சென்று என்னென்ன வகையிலெல்லாம் நன்மைகளை பெறுகிறானோ எல்லா நன்மைகளையும் அந்த பெண் பெற்று விடுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். வந்த அஸ்மா பின் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ் என்று தஹ்லீலும் தக்பீரும் சொல்லி மகிழ்ச்சியில் அவர்கள் துள்ளி குதித்து வெளியே சென்றார். நான் நான் ஜிஹாதுக்கு போகணும்ன்ற அவசியம் இல்லை, நான் ஜனாசா தொழுகணுன்ற அவசியம் இல்லை, நான் வாழ்வாதாரத்தை தேடி வெளியே புறப்பட வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் வீட்டுக்குள்ளேயே எனக்கு தருகிறானே என்கின்ற மகிழ்ச்சியில் ஹஸரத் அஸ்மா பின் யஸீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மகிழ்ச்சியோடு வெளியே சென்றார்கள் என்கின்ற வரலாறை நாம் பார்க்கிறோம். அப்படின்னு சொல்லி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு பெண்மணி ஐந்து நேரம் தொழுது ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்து கணவனின் கடமையை நிறைவேற்றி அவனுடைய பொருத்தத்தை பெற்று வருகிறாளோ அவள் தகலத் மின் ஐயி மின் தகலத் மின் ஐயி ஜன்னத்தின் ஷாஅத், நாளை மறுமையில் தான் விரும்பிய சுவர்க்கத்தில் நுழைவாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எந்த ஒரு பெண் ஐந்து நேரம் தொழுது ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்று கணவனின் கடமையை செய்து அவருடைய பொருத்தத்தை பெற்று விடுவாளோ அவள் தஹலத் மின் ஐ ஜன்னத்தின் ஷாஅத், தான் விரும்பிய சுவர்க்கத்திற்கு அவள் செல்லலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு பெண் எப்போதும் சிந்தனையில் வைத்திருக்க வேண்டிய விஷயம் தன்னுடைய கணவன் சார்ந்த கடமை. தன்னுடைய கணவனுக்கு எப்படி அவருடைய பொருத்தத்தை பெறுவதற்கு செயல்பட வேண்டும் என்கின்ற சிந்தனை இது ஒரு பெண்ணுக்கு நாளை வறுமையை முற்றிலும் சாதகமாக்கி தரும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, என்னுடைய மகளை திருமணம் செஞ்சுக்க சொல்லி சொல்றேன், திருமணம் செஞ்சுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்க மகளை அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவர் தன்னுடைய மகளை அழைச்சிட்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏமா திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அந்த பெண்மணி சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கணவனுக்கு நிறைய கடமையாற்றும்படி சொல்லியிருக்கிறான். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை அறியாமல் நான் எப்படி திருமணம் செய்து கொள்வது? எனவே கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து எனக்கு போதிக்கப்பட்டால் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்பதாக சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவனுக்கான கடமை என்ன என்பதை சொல்லுகிறார். ஒரே வரிதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கணவன் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறான், அவனுடைய தலை முதல் கால் வரை சீலும் சலமுமாக வழிந்து கொண்டிருக்கிறது. அவைகளை தினந்தோறும் துடைத்து விட்டு அவனை பராமரித்தாலும் கூட ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியாக கடமையை செய்து முடித்து விட்டான் என்று சொல்ல முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அந்த அளவிற்கு கணவனுக்கான கடமை இருக்கிறது என்பதாக சொன்னார். அந்த பெண்மணி சொன்னார், அச்சமாக இருக்கிறது யார சொல்லப்பா, நான் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறை வைத்து அல்லாஹ்விடத்திலே நான் பாவியாக விரும்பவில்லை, எனவே எனக்கு தைரியம் வருகிற போது திருமணம் செய்து கொள்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டு சென்றுவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை திருமணம் செய்து செஞ்சுக்கிறதுக்காக வேண்டி லேசு மாசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. அந்த பெண்மணி கணவனின் கடமைக்கு அஞ்சுகிறாள் என்பதை தெரிந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கணவன் நோய்வாய்ப்பட்டு படுக்கையிலிருந்து தலை முதல் கால் வரை சீலும் சலமுமாக வழிந்து தினந்தோறும் அதை துடைத்து விட்டு கணவனுக்கு பணிவிடையும் பராமரிப்பும் செய்தாலும் கூட கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டார் என்று சொல்ல முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு பெண் தன்னுடைய கணவன் விஷயத்தில் எவ்வளவு தூரம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு பெண் தன்னுடைய கணவன் ஒரு பெண் தன்னுடைய கணவனின் கடமையை உணர்ந்து விட்டாள் என்று சொன்னால், கணவனுக்கு உணவை எடுத்து வைத்து விட்டு அவன் சாப்பிட்டு முடிக்கும் வரை தான் சாப்பிடாமல் அருகில் அமர்ந்து அவன் சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருப்பாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு பெண் தன்னுடைய கணவனின் கடமையை உணர்ந்து விட்டாள் என்று சொன்னால், கணவனுக்கு உணவை பரிமாறி அவன் சாப்பிட்டு முடிக்கிற வரை தான் சாப்பிடாமல் அருகேயே அமர்ந்து காத்திருப்பாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இதுக்கு மேல என்ன சொல்றது? இந்த விஷயங்கள் ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இதற்கு பின்னால் இந்த உலகத்தினுடைய சுவர்க்கமான வாழ்க்கை இருக்கு. இந்த உலகத்திலேயே உலகத்திலேயே சுவர்க்கமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை ஒரு பெண்ணும், ஒரு மனைவி மனைவிக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை கணவனும் அறிந்து விட்டால் வாழ்க்கை சுவர்க்கமாக மாறிடும். இது சரியாக புரிந்து கொள்ளாததுனால இன்னைக்கு ஈகோ பிரச்சனை, பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். எதையும் சாதிக்க முடியாது இந்த ஈகோவை வச்சு, எதையுமே சாதிக்க முடியாது இந்த பிரஸ்டீஜை வச்சு. கொஞ்சம் நெளிவு சுழிவுகளோடு நடந்து கொண்டால் வாழ்க்கையே இன்பமாகிவிடும். இப்ப நபிசல்லாஹு சொல்லுவார், எந்த அளவுக்கு கணவனுக்கு ஒரு பெண் கடமையாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஆறு வகையான குணங்களை சொல்லி இந்த ஆறு வகையிலும் ஒரு மனைவியாக தனி கவனம் எடுக்க வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். ஆறு விஷயங்கள். அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கணவனுக்கு பிடிக்காதவர்களோடு பேசுவது அவர்கள் வீட்டில் அனுமதிப்பது கூடாது. ஒரு பெண்ணுக்கு கணவன் யாரு யாரிடம் பேசுவதை கணவன் விரும்ப மாட்டானோ, உறவுகள்லேயே அந்நிய ஆட்ட பேச முடியாது, அது இரண்டாவது விஷயம். கணவன் யாரிடம் பேசுவதை விரும்ப மாட்டானோ, யார் வீட்டிற்கு வருவதை விரும்ப மாட்டானோ அப்படிப்பட்டவர்களை வீட்டில் அனுமதிக்காமல் இருப்பது சிறந்த பெண்ணினுடைய முதலாவது அடையாளம். ஹஸரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறாங்க, கடைசி தருணம். ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹஸரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள சந்திக்கிறதுக்காக வேண்டி வீட்டுக்கு வர்றாங்க. அனுமதி கேட்கிறாங்க உள்ள வர்றதுக்கு. ஹஸரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட அனுமதி கேட்டாங்க சந்திப்பதற்காக வேண்டி. ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்திருக்கிறாங்க, அனுமதி தரவா என்பதாக கேட்டாங்க. ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அனுமதி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு ஹஸரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உள்ளே வந்து சந்திப்பதற்கு அனுமதி தந்தார்கள். உள்ளே வந்து நோய் நோய் விசாரித்து சென்றார்கள் என்பது வரலாறு. படுத்திருக்கிறது எவ்வளவு உயர்ந்தவங்க, சந்திக்க வர்றது எவ்வளவு உயர்ந்தவங்க, கணவன் எவ்வளவு பெரிய உயர்ந்தவங்க. ஆனால் அனுமதி இல்லாமல் அந்நிய ஆணை உள்ளே அனுப்ப அனுமதிப்பதற்கு தயங்கினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இது முதலாவது கவனம் செலுத்த வேண்டிய விஷயம்.
இரண்டாவது, தன்னுடைய கணவனின் சக்திக்கு மீறி அவரிடத்தில் தொகையை எதிர்பார்ப்பது ஒரு மனைவிக்கு கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை தந்தான், சோதனையை இறக்கினான். அதனுடைய ஆரம்பத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பனி இஸ்ரவேலர்களில் ஒரு பெண் இயலாத தன்னுடைய கணவனிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று அவனை நிர்பந்தித்தால் அல்லாஹ் அதை வெறுத்தான். அங்கிருந்துதான் பனி இஸ்ரவேலர்களுடைய சோதனையும் தண்டனையும் ஆரம்பமானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் தண்டனை இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட், இதிலிருந்து தான் பனி இஸ்ரவேலர்களுக்கு தண்டனை துவங்கியது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பனி இஸ்ரவேலர்களில் ஒரு பெண் இருந்தார், அவர் இயலாத தன்னுடைய கணவனிடத்தில் அவருடைய சக்திக்கு மீறி அது செய்ய வேண்டும் இது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நிர்பந்தித்தால் அல்லாஹ் வெறுத்தான், தண்டனையை ஆரம்பித்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இரண்டாவது விஷயம். மூன்றாவது, கணவனுக்கு முன்னால் தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அழகான மோதிரம் ஒண்ணு செஞ்சு போட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கம் கேட்டாங்க, என்ன மோதிரம் எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு முன்னால் என்னை நான் அலங்கரித்துக் கொள்ள வேண்டாமா என்பதாக சொன்னாங்க. அப்படியா, ஜக்காத்தை கணக்கு பார்த்து கரெக்டா கொடுத்துருமா என்பதாக சொன்னாங்க. தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்கள் நகைகள் அணியாமல் இருப்பதை விரும்பவில்லை. பெண்கள் நகைகளை அணிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி வந்தாங்க, கழுத்துல ஒண்ணும் இல்லை, கையில ஒண்ணும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏமா நகை போட்டுக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெண்மணி சொன்னாங்க, வசதி இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மருதாணி ஆச்சும் போட்டுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. ஆம்பளை கை மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணை பொறுத்தவரை நகை அலங்காரங்களோடு இருக்க வேண்டும் கணவனுக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மருதாணையாவது போட்டுக்கொள், நகை நகை நட்டு வாங்குவதற்கு வசதி இல்லை என்று சொன்னால் மருதாணையாவது போட்டுக்கொள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்னு சொன்னா, கணவனுக்கு முன்னால் ஒரு பெண் தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். இது மூன்றாவது விஷயம். ஒரு பெண் தன்னுடைய கணவனிடத்தில் நன்றியுள்ள பெண்ணாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நாளை மறுமையில் எந்த பெண் தன்னுடைய கணவனிடத்தில் நன்றியுள்ளவளாக இல்லையோ அவளை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பதாக சொன்னார். நாளை மறுமையில் தன்னுடைய கணவனிடத்தில் நன்றி இல்லாத பெண்ணை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ கணவனுக்கு நன்றியுள்ள மனைவியாக இருக்க வேண்டும். இது நான்காவது விஷயம்.
ஐந்தாவது, கணவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். கணவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். இது என்ன ஆணாதிக்க சிந்தனை மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் தன்னுடைய மனைவி மக்களுக்காக வேண்டி கணவன் வெளியே சென்று செய்யக்கூடிய வேலையை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வெளியே போய் கணவன் செய்யக்கூடிய வேலை எவ்வளவு இழிச்சொற்கள், எவ்வளவு பெரிய சவால்கள், எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வெளியே அவன் உழைக்கிறான், வேலை செய்கிறான். அவனுக்காக வேண்டி வீட்டிற்குள் பணிவிடை செய்வது ஒரு மனைவியினுடைய அழகு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க தன்னுடைய புகாரி கிதாபுல ஒரு தனி சாப்டரை கொண்டு வந்திருக்கிறான். என்ன அப்படின்னா, அமலுல் மர்அத்தி ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, அமலுல் மர்அத்தி ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, தன்னுடைய கணவன் வீட்டில் மனைவி வேலை செய்வது அப்படிங்கிறது தான் தலைப்பே. அந்த சாப்டர்ல இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஒரு செய்தி ஒண்ணு கொண்டு வர்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கறதுக்காக வேண்டி ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அங்க போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்ல, திரும்ப வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தப்ப சொன்னாங்க, ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களை தேடி வந்தாங்கன்னு சொல்லி. அப்படியான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களை தேடி வந்தாங்க. வீட்டுக்கு வந்தாங்க. ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருந்தாங்க. இதை தேடி வீட்டுக்கு வந்தியாம என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அப்படி சொல்றதுக்கு தயங்குறாங்க. பக்கத்துல ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இல்ல ஒரு விஷயமும் இல்லை. என்ன அப்படின்னா, ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களை தேடி வந்ததுக்கு காரணம், அவங்க தான் வீட்டினுடைய எல்லா வேலையும் செய்யறாங்க. வெளியே போய் தண்ணி தூக்குறதும் அவங்க தான், வீட்டை சுத்தம் பண்றதும் அவங்க தான், அடுப்பாங்கரையில வேலை பார்க்கறதும் அவங்க தான், ரொட்டி சுடுவதற்கு மாவு அரைப்பதும் அவங்க தான். வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையெல்லாம் காப்பு காய்ச்சி போச்சு. அதனாலதான் ஒத்தாசைக்கு ஏதாவது அடிமை கிடைச்சா அழைச்சிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படியாம்மா, நான் ஒண்ணு சொல்லிக் கொடுக்குறேன், எப்பொழுது வேலை செய்து நீ சோர்ந்து போனாலும் இரவில் தூங்குகிற போது இதை ஓதிவிட்டு படுத்தால் அடுத்த நாள் எழுகிற போது சுறுசுறுப்போடு எழுவாய் என்பதாக சொல்லிட்டு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை. இதை ஓதிட்டு இரவுல படுத்தா காலையில் எந்திரிக்கும் போது சுறுசுறுப்போடு எந்திரிக்கலாம் என்பதாக சொல்லி வீட்டு வேலை செய்வதை அனுமதித்தார்கள். ஆனால் அதற்கு ஒரு தந்தையாக துவாவை சொல்லி தந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக கணவனுக்கு கடமை கடமையாற்றுவது. ஆறாவது, கணவனினுடைய கோபத்தை தணிப்பதில் தனி கவனம் எடுப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, கணவன் கோபமாயிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சிறந்த மனைவி என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், கணவனின் கை மீது தன்னுடைய கையை வைத்து, உங்களிடத்தில் என்னை நான் ஒப்படைத்து விட்டேன், நீங்கள் என்னை பொருந்தி கொள்ளாதவரை நான் உறங்கவே மாட்டேன் என்பதாக சொல்லுவாள். அந்த கணவன் உன்னை மன்னித்து விட்டேன், புரிந்து கொண்டேன் என்று சொன்னதற்கு பிறகு கோபம் தணித்தவளாய் தன்னுடைய படுக்கைக்கு செல்வாள். சிறந்த பெண்ணினுடைய அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கணவன் கோபமா இருக்கும் போது மனைவி தன்னுடைய கையை தன்னுடைய கணவனின் கை மீது வைத்து, என்னை நான் உங்களிடத்தில் முழுக்க ஒப்படைத்து விட்டேன், நீங்கள் என்னை பொருந்தி கொள்ளாமல் உங்களுடைய கோபத்தை தணிக்காமல் நான் படுக்கை அறைக்கு செல்ல மாட்டேன் என்பதாக, நான் தூங்கவே மாட்டேன். அந்த வார்த்தை எப்படித்தான் வருகிறது, நீங்கள் என்னை பொருந்தி கொள்ளாதவரை நான் தூங்கவே மாட்டேன் என்பதாக கணவனின் கோபத்தை தணித்தவளாகத்தான் தன்னுடைய படுக்கைக்கு செல்வாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதுவெல்லாம் மிக ஆழமான உபதேசங்கள். சகாபாக்களிடத்தில் பொதுவாகவே ஒரு பண்பு இருந்ததா, தன்னுடைய பிள்ளையை கட்டி கொடுக்கிற நேரத்துல ரெண்டு வசியத்தை செய்ய மறக்க மாட்டாங்களாம். ஒண்ணு, கணவனுக்கு பணிவிடை செய். இரண்டாவது, கணவனின் உணர்வை மதித்து நடந்து கொள். கணவனுக்கு பணிவிடை செய், கணவனின் உணர்வை மதித்து நடந்து கொள். இந்த இரண்டு வசியத்தையும் செய்யாமல் சகாபாக்கள் தங்களுடைய பிள்ளைகளை கணவன் வீட்டிற்கு அனுப்ப மாட்டார்கள் என்று பார்க்கிறோம். இந்த ஒரு அழகான கிதாபுகள் எழுதுறாங்க, ஒரு சாலியான ஒரு பெண்மணி தன்னுடைய மகளை கணவனின் வீட்டிற்கு அனுப்புகிற நேரத்தில் செய்த அழகான உபதேசம், ஒரு பத்து உபதேசம். சும்மா அந்த உபதேசத்தை மட்டும் சொல்றேன், நேரம் ஆயிடுச்சு. அதாவது அந்த பெண்மணி தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க, கண்ணியமான குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு அறிவுரை தேவையில்லை என்று இருந்தால் உனக்கு அறிவுரை தேவையில்லை, ஏனென்றால் நாம் கண்ணியமானவர்கள். தாய் தந்தை வசதியோடு இருந்தால் தாய் வீட்டிலேயே இருந்து கொள்ளலாம் என்று இருக்குமானால் நீ நம் வீட்டில் இருப்பதற்கு பொருத்தமானவர், ஏனென்றால் நம் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள். ஆனால் அல்லாஹ் ஒரு ஆணுக்குத்தான் பெண்ணை படைத்து விட்டான். உபதேசத்தை ஆரம்பிக்கும் போது இந்த வார்த்தையை சொல்றாங்க. பத்து உபதேசம் செய்யறாங்க. அதுல முதலாவது பாருங்க, போதும் என்ற மனதோடு இரு. உனக்கு போதும் என்ற மனம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தையே உன் கரத்தில் தந்தாலும் உனக்கு திருப்தி அடைய மாட்டாய், நீ மன நிறைவு அடைய மாட்டாய் என்பதாக சொல்றாங்க. இரண்டாவது சொல்றாங்க, கணவன் உன்னை பார்க்கிற போதெல்லாம் உன்னை அழகாக காட்டு, எந்த குறையும் உன்னிடத்தில் கணவன் பார்த்து விட வேண்டாம். மூன்றாவது சொன்னார்கள், கணவன் அருகே வருகிற போது உன் மீது நறுமணம் வீசட்டும் என்பதாக சொன்னார்கள். ஐந்தாவது சொன்னார்கள், சாப்பிடுகிற நேரம். ஆறாவது தூங்குகிற நேரம். இந்த இந்த நேரத்தில் சாப்பிடுகிற நேரத்தில் கணவனுக்கு சாப்பாட்டை தந்துவிடு, உறங்குகிற நேரத்தில் கணவனுக்கு உறக்கத்துக்கான ஏற்பாட்டை செய்துவிடு, இரண்டையும் நீ தாமதித்து விடாதே என்பதாக சொல்றாங்க.
ஏழாவது சொல்றாங்க, கணவனுடைய குடும்பம், கணவனுடைய குடும்பம் உன் கையில் இருக்கிறது. எட்டாவது, கணவனினுடைய செல்வம் உன் கையில் இருக்கிறது, அதை சரியான முறையில் அழகிய முறையில் கையாளும் பொறுப்பு உன்னுடையது என்பதாக சொல்றாங்க. கணவனுடைய குடும்பத்தார்கள், கணவனுடைய செல்வம், இந்த இரண்டையும் அழகிய முறையில் கையாள்வது உன்னுடைய பொறுப்பு என்பதாக சொல்றாங்க. ஒன்பதாவது சொல்றாங்க, கணவன் குறித்த ரகசியத்தை எப்போதும் வெளியே சொல்லிவிடாதே. பத்தாவது சொல்றாங்க, கணவனுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் மாறு செய்து விடாதே என்பதாக சொல்றாங்க. பத்து உபதேசம். இந்த பத்து உபதேசத்தையும் அழகிய முறையில் சொல்லி அவர்களை கணவனின் வீட்டிற்கு அனுப்புகின்ற ஒரு சாலிஹான பெண்ணினுடைய அழகிய இந்த வரலாற்று குறிப்பை எழுதுகிறார்கள். ஆக ஒரு மனைவியாக தன்னுடைய கணவனின் கடமையை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை நமக்கு வேண்டும். பொதுவாகவே நம்ம பொதுவா நம்ம பேசுறோம் இல்லையா, பயான் பயான் பேசுறோம், உடனே என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா அஜர்த்தி இப்படிலாம் சொன்னாங்கன்னு சொல்லி வீட்டுல போய் சொல்லி பிரச்சனையை பெருசாக்கிடக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம இந்த அறிவுரையை செய்யணும். அதே மாதிரி இந்த பயான்கள் பொதுவாக இப்படி பேசப்படும் போது ஒரு தவறு நடக்குது. என்னன்னு சொன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு இடையில ஏதாச்சும் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி சொன்னா மனைவியே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா கணவனுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி உள்ள பயான ஷேர் பண்றது. கணவன் என்ன செய்யறது, மனைவிக்கு உள்ள பயான் இருக்கும் இல்லையா, அதை ஷேர் பண்றது. அதை பார்க்க பார்க்க நெருப்பு மாதிரி அப்படியே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவான். ஆக நல்லது செய்ய போறேன்னு சொல்லி நாம என்ன செஞ்சிடக்கூடாது, பிரச்சனையை பெருசாக்கிடவும் கூடாது. ஆக ரொம்ப சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இது. ஆக ஒரு கணவன் மனைவியின் கடமையை, ஒரு மனைவி கணவனின் கடமையை தெரிந்து கொண்டு செயல்பட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை இன்பமயமாகிவிடும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி ஒரு நற்சூழலை நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு விருப்பமான நற்கூலியை வழங்குவானாக. அடுத்து ஒரு முக்கியமான